Hello dear viewer, 98% of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு கோவை ராவ் மருத்துவமனையின் சார்பில் குழந்தைகளுக்கு சூப்பர் கிட்ஸ் 2025 போட்டிகள் நடைபெற்றது. குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு ராவ் மருத்துவமனை சார்பில் சூப்பர் கிட்ஸ் 2025 என்ற போட்டியை 6-வது போட்டி கோவை ஆர்.எஸ் புரத்தில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்றது. இதில் பல்வேறு போட்டிகளில் குழந்தைகள் கலந்து கொண்டனர். இந்த ஆண்டு நடைபெற்ற வினாடி வினா போட்டிகளில் 70 அணிகள் பங்கேற்றது. ஓவிய போட்டிகளில் 240 குழந்தைகள் வண்ணங்களை தீட்டி உற்சாகத்துடன் ஓவியங்கள் வரைந்து அசத்தினர். அதனைத் தொடர்ந்து ஆடை அணிவகுப்பு போட்டியில் 60-க்கும் மேற்பட்ட குழந்தைகள் தங்களது ஆடை அழகை வெளிப்படுத்தினர். போட்டியில் பங்கேற்ற குழந்தைகளுக்கு ரொக்க பரிசுகளும் பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டது.
வணக்கம், நான் டாக்டர் ஆஷா ராவ், டைரக்டர், ராவ் ஹாஸ்பிட்டல். இன்றைக்கி நாங்கள் சில்ட்ரன்ஸ் டே கொண்டாடிட்டு இருக்கோம். Children are precious gift of God. குழந்தைங்க வீட்டில் இருக்கிறதே ஒரு பெரிய வரதானம். ராவ் ஹாஸ்பிட்டல் வந்து 35 வருஷமாக டெஸ்ட் பேபி சிகிச்சை பண்ணிட்டு இருக்கு. So we have more than 50,000 babies over so many years, all by infertility treatment. இந்த குழந்தைங்க இன்றைக்கி இங்கே வந்துட்டு.